தளபதி விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு வீடு வழங்கி தமிழக வெற்றிக் கழகம் கோவையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலமாக மாற்றுத்திறனாளி குழந்தையின் குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டு உபயோகப் பொருட்களையும் வழங்கி அசத்தியுள்ளனர் தமிழக கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியுள்ள நடிகர் விஜய் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் செய்வதில் கவனம் செலுத்த துவங்கியுள்ளார் அவரது அன்பு கட்டளைக்கு இணங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட இளைஞர் அணியினர் இலவச படிப்பகம் குருதி கொடைமுகாம் சாலையோர மக்களுக்கு குளிர்கால போர்வை மற்றும் உணவு வழங்குவது போன்ற மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர் இந்த நிலையில்தான் தளபதி விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மூலம் கோவை சுந்தராபுரம் கோண்டி காலனி எனும் பகுதியில் ஒரு பயனாளிகளுக்கு வீடு கட்டிக் கொடுத்து அரிசி மளிகை என வீட்டு உபயோகப் பொருட்களையும் வழங்கியுள்ளனர் இதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தேசிய செயலாளர் புஷி ஆனந்த் பயனாளிகளிடம் வீட்டின் சாவியை வழங்கி வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வழங்கினார் மாற்றுத்திறனாளி குழந்தையை வைத்துள்ள அந்த குடும்பத்தினருக்கு சரியான ஒரு இடம் இல்லாததால் தவித்து வந்த நிலையில் களத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்த தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பாபு உடனடியாக தனது நிர்வாகிகள் உதவியுடன் சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பீட்டில் இலவச வீட்டை வழங்கியுள்ளனா்